வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Bhavatharini அவர்கள் மறைஞ்சிருக்காங்க. இந்த செய்தி தான் உலக தமிழர்கள் மத்தியில் இடியாக இறங்கியிருக்கு. இந்த நேரத்தில் பவதாரணி அவர்களோட ரொம்ப நெருங்கிய தோழியான AR Reihana இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட பவதாரணி அவர்களுடனான அனுபவம் பற்றி பல விஷயங்கள் கேட்டிருந்தோம். அவங்களும் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ரெஹானா அவர்கள் தான் AR Rahman அவர்களோட சகோதரி, கூட பிறந்த சகோதரி. அது மட்டும் இல்லை, இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar இருக்கார்ல, அவரோட அம்மா. இவங்களுக்கும் பவதாரணி அவர்களுக்கு இடையில மிகப்பெரிய நட்பு இருந்திருக்குங்க. மறைந்த அந்த தோழியை பற்றி இவங்க என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்றத இப்போ மக்கள் தெளிவாக கேளுங்க. அப்போதான் உங்களுக்கே புரியும் எப்பேற்பட்ட ஒரு நல்ல சோலை நாம் இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு.
மேடம், பவதாரிணி மேம் இறந்துருக்காங்க. இதை பத்தி உங்களோட ரியாக்ஷன் எப்படி?
ஏன் இது ரொம்ப பயங்கர ஷாக்கிங் நியூஸு. இவ்வளோ சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. ஆ ஆ ரொம்ப நல்லா பழகுவாங்க. அந்த ரொம்ப ஸ்வீட்டாக பழகுவாங்க. எந்த ஒரு எ- எங்களை ஹர்ட் பண்ணவே கூடாதுன்னு ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஒரு சின்ன வார்த்தை கூட எதுவும் எங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாது அந்த மாதிரி பேசுவாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டு. அவங்களே தான் நிறைய விஷயங்களுக்கு கூப்பிடுவாங்க. அவங்க ஹோட்டல் திறந்தப்போ வந்து எனக்கு ஒரு ட்ரீட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பேண்ட் வச்சுருந்தோம். அந்த ப்ரோக்ராம்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்களே செலக்ட் பண்ணுவாங்க சாங்ஸ் எல்லாம். நல்லா அந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா நடந்தது. எங்களுக்கு மறுபடியும் கூட ப்ரோக்ராம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பாடிட்டு இருந்தோம். ஆஹ் ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட பழகினது. இதெல்லாம் எல்லா மூமெண்ட்ஸும் ஸ்பெஷல். ஒரு வாட்டி நாங்கள் ஒரு கம்போசிங் கூட ஒன்றா உட்காந்துருந்தோம். டெம்பிள் பெல் அவங்க தான் கூப்பிட்டாங்க.
ம்.
ஸோ நாங்கள் மூணு பேரும், நான், ஷாலினி, பவதாரிணி மூணு பேரும் சேர்ந்து அந்த கம்போசிங் பண்ணிட்டு இருந்தோம். We had very good time then. நல்ல கிரியேட்டிவ் மூமெண்ட்ஸ்லாம் எங்களுக்குள்ள நிறைய இருந்தது. இவ்வளோ சீக்கிரம் அவங்க காணாமல் போவாங்கன்னு வந்து இந்த மாதிரி ஆவாங்கன்னு வந்து நினைக்கவே இல்லை. கனவுல கூட நினைக்கல.
எஸ், ஏன்னா டாக்டர்ஸே சொன்னது ஓ ஃபோர்த் ஸ்டேஜே கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு, அதனால தான் காப்பாற்ற முடியலன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அது வந்து ஏன் அவங்க அதை மறைச்சாங்க, வெளியில சொல்லலை? ஏன்னா எனக்கு வந்து ஒரு வாரம் முன்னாடி தான் அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஷாலினி அவங்க சொன்னாங்க எனக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஹோட்டல்லாம் போய் சாப்பிடுவோம், எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். எப்படி இவங்க வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் மறைச்சிட்டு இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நியூஸில் வந்து அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க. ஒரு வாட்டி ஒரு ப்ரோக்ராம் கூப்பிடும்போது அவங்க சொன்னாங்க, நான் வர முடியாது, ஏன்னா ஏன் வரல அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அது புரிஞ்சுக்கோங்க, நான் சொன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சும்மா ஒரு கிண்டலாக, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, அதனால தான் வரலையா அப்படின்னு.
ஆ.
அப்போ அவங்க வந்து பயங்கரமாக சிரிச்சாங்க. ரொம்ப சிரிச்சுட்டே இருந்தாங்க. என்னங்க இப்படி சிரிக்கிறாங்களே நினச்சேன் நான்.
ஆ.
ஸோ அதான் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம்.
ஆனா மேடம் பாக்குறப்ப உங்களால புரிஞ்சிக்க முடிஞ்சுதா அவங்களோட முந்தைய?
அவங்க ரொம்ப வீக்காக இருந்தாங்க, பயங்கர வீக்காக இருந்தாங்க. வலியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ.
பயங்கர வீக்காக இருந்தாங்க. பட் நார்மலாக வந்தாங்க, நார்மலாக சாப்பிட்டாங்க, நார்மலாக பாடினாங்க, அதெல்லாம் எல்லாமே பண்ணாங்க. பட் அவங்கள எப்போ பார்க்கும்போதும் வீக்காக தான் இருப்பாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா வீக்காக இருந்தாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது, எனக்கு தெரியல.
ஆஹா. அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணி
என்கிட்ட ஷேர் பண்ணல, லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவங்க ஷேர் பண்ணல. எனக்கு ஷாலினி தான் ஒன் வீக் முன்னாடி சொன்னாங்க.
ஷேர் பண்ணல. ஆ.
நான் வந்து ஒரு மெசேஜ் கூட அனுப்பிச்சிருந்தேன் அவங்களுக்கு, இது நீ நான் எனக்கு தெரியும்னு அவங்களுக்கு நீ தெரிஞ்சதுன்னா இந்த மெசேஜை தயவு செஞ்சு அனுப்பிச்சிடு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து டெஃபினட்டாக ஒரு மிரக்கல் நடக்கும், நீங்கள் வந்து குணமாயிடுவீங்க, அது வந்து சூப்பராக இந்த மாதிரி ராக் பண்ணுவீங்க, நம்ம நிறைய ஷோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன்.
ஆ. அச்சச்சோ.
நான் உங்களுக்கு அப்புறம் அந்த மெசேஜ் அனுப்புகிறேன்.
சாருக்கும் மேடம் கூட பழக்கம் இருக்குல்ல? ரகுமான் சாருக்கும் மேடம்.
இல்லை இல்லை இல்லை, அவருக்கு பழக்கம் இல்லை. அவங்க நான் கதீஜாவோட கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தேன். இப்போ பவதாரணி வந்தாங்க.
ஆ.
அவர் சீட்டில் உட்காந்துருந்தா எழுந்து போய் அவங்களுக்கு கை கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னார். ஒரு ஒரு நிமிஷம் தான் பேசினார். என்ன பேசினார் எனக்கு தெரியாது, கொஞ்சம் வால்யூம் கம்மியாக இருந்தது அவங்க பேசுறது. என்ன பேசினார் பவதாரணி கிட்டேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பழக்கம் எல்லாம் இல்லை, நான் கூட்டிகிட்டு போய் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது.
அவங்க உங்க பேசுறப்ப ஏதாவது ஏதாவது ஷேர் பண்ணிருக்காங்க?
சொல்லுங்க.
It means அவங்களோட பிரச்சனை சார்ந்து இல்ல, லைஃப்ல எனக்கு இதை பண்ணணுன்ற ஆசை ரொம்ப நாளா இருக்கு, அது போல ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணிருக்காங்களா அவங்களோட மோட்டோ மாதிரி?
அவங்க அப்படி எதுவும் சொன்னதில்லை. அவங்களுக்கு மியூசிக்கில் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே.
அவங்க இப்போ கடைசி நிமிஷம் வரைக்கும் பாடிட்டு இருந்ததா கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க.
ரெண்டு அவர் முன்னாடி வரைக்குமே அவங்க பாடிட்டு காலாட்டிட்டு இருந்ததா கேள்விப்பட்டேன். என்னோட வந்து ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது it was a very beautiful experience. அவ்வளோ அழகாக இருந்தது அவங்க வாய்ஸ் கேட்கறதுக்கு. நாங்களுமே அதை ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணியிருந்தோம். அவங்க சொன்னது ஒன்று எனக்கு ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்குது. என் கூட ஒரு ஆல்பம் பண்ணும் ஆல்பம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஐயையோ.
நான் ஒரு சாங் பண்ணணும், அவங்க ஒரு சாங் பண்ணணும்னு. நாங்கள் ரெண்டு பேருமே கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் ரெக்கார்டே பண்ணல. நடுவில் இந்த கோவிட் வந்ததுனால நிறைய விஷயங்கள் மறந்துட்டோம் நாங்கள்.
ஐயையோ.
மறுபடியும் இந்த இந்த இதுக்காக ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து நிறைய ஆல்பம் பண்ணோன்னு கம்போஸ்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். நிறைய கம்போஸ் பண்ணி வச்சுருந்தோம் மூணு பேரும் சேர்ந்து. அதுவுமே ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் கொஞ்சம் பாடுவேன், அவங்க கொஞ்சம் கம்போஸ் பண்ணுவாங்க, ஷாலினி கொஞ்சம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப இப்போ நாங்கள் கம்போஸ் பண்ணதெல்லாம் ஷாலினி பாடிட்டு இருப்பாங்க, அவங்க உடனே லிரிக்ஸ் எழுதுவாங்க.
ஓ.
நான் ஜென்ரலாக யாரோடையும் சேர்ந்து கம்போஸ் பண்ணதில்லை, அவங்களோட மட்டும் தான் கம்போஸ் பண்ணியிருக்கேன்.
அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டா மேடம் அவங்க நீங்க ஒர்க் பண்ற அளவுக்கு?
யா யா ஏன்னா அவங்க எதுவுமே எதிர்த்து பேச மாட்டாங்க. நானுமே அவங்கள வந்து அப்செட் பண்ண எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ.
அதனால் ஏதாவதுன்னா இப்போ நான் வான்னு சொன்னால் வரலன்னா அப்போ ஏன் வரல அப்படின்னு ஒரு கொஷின் மட்டும் கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னுவாங்க. உடனே நான் விட்டுடுவேன். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணக்கூடாது. அவங்க இவ்வளோ சென்சிட்டிவாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம வந்து அவங்க எந்த விதத்துலையும் நம்ம வந்து இரிட்டேட் பண்ணக்கூடாது, அனாய் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுடுவேன்.
ஓகே.
ஸோ அதுக்காக நான் சும்மா ஏதாவது ஜோக் அடிப்பேன், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அதான் வரலையா அப்படின்னு சும்மா நான் அப்படி அடித்தேன்.
ஆ.
அவங்க அன்றைக்கி பயங்கரமாக சிரித்தாங்க. அது இன்னும் கூட அவங்க குரல் கேட்டாலே எனக்கு டக்குன்னு எல்லாமே வந்துடும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அவங்க குரல்.
ம்.
அவங்க ஃபோனில் அவங்க பேசினாலே ஒரு எனர்ஜி வரும் நம்மளுக்கு. அந்த ஒரு ஸ்வீட்னஸும் you know ஒரு கனிவான ஒரு வாய்ஸ். அது கண்டிப்பாக யூனிக் தான், கண்டிப்பாக யூனிக் தான். வெரி ஸ்பெஷல் வாய்ஸ் அது. எனக்கு ரொம்ப பிடிச்ச வாய்ஸ். எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் அவ்வளோவா பரிச்சயம் இல்லை அவங்க வாய்ஸு.
ஆ.
ஆனால் என்னோட என்கிட்ட ஒரு மேனேஜர் இருந்தார் சேகர்னு. அவர் அப்படி ஒரு ஃபேனு, பயங்கரமான ஃபேன் பவதாரணிக்கு.
ஆ ஆ
என்ன மேடம் இவங்க வாய்ஸ் கேட்டது இல்லையா இது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசி பேசி நிறைய பாட்டு என்ன கேட்க வச்சார். அப்போதுலேருந்து நானும் கேட்க ஆரம்பிச்சுட்டேன் பவதாரணியோட வாய்ஸை. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட மேனேஜர் உன்னோட ஃபேன் தெரியுமா அப்படின்னு.
ஓ ஆ மஸ்தானா மஸ்தானா சாங் கேட்டிருக்கீங்களா மேடம் நீங்க?
யா, ஆமாம் ஆமாம், ஆ கேட்டிருக்கேன், டெஃபினட்டாக கேட்டிருக்கேன்.
ஆ
சி அது கேட்டிருப்போம்ல, அது ராஜா சார் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் தான் இருக்கும் நம்மளுக்கு.
எஸ். ஆ
அந்த எப்படி கம்போஸ் பண்ணியிருக்காரு, என்ன மியூசிக்கு அப்படின்ட்டு.
ஆ
மஸ்தானா மஸ்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது முதல்ல இருந்தே. பட் நான் ஸ்பெஷல் ஃபேனுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒர்க் பண்ணும்போது தான் அவங்களோட வாய்ஸோட பியூட்டி எனக்கு புரிஞ்சுது. இன்னும் கூட பியூட்டிஃபுல்லாக அவங்கள அவங்களோட வாய்ஸை காமிக்கலான்னு தெரிஞ்சுது எனக்கு. அவ்வளோ அழகாக வந்திருந்தது அந்த பாட்டு.
ஓகே.
பயங்கர ஷாக்காக தான் இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஷாலினி என்கிட்ட சொன்னாங்க, இவங்க வந்து லாஸ்ட் ஸ்டேஜஸில் இருக்காங்க, இப்போ ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு.
ஆ
அப்போது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது.
ம்
பட் நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன், ஒரு மிரக்கல் நடக்கணும், அவங்க வந்துடணும், நாங்களாம் ஷோஸ் நிறைய பண்ணணும். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அவங்களோட ஷோ பண்ணும்போது. அவங்க அவங்க தான் அந்த சாங் லிஸ்ட்டெல்லாம் செலக்ட் பண்ணாங்க. உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்டாங்க. அதெல்லாம் கொடுத்த அப்புறம் அதுலேருந்து அவங்க செலக்ட் பண்ணாங்க.
ஓகே
அந்த சாங் லிஸ்ட் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே, சாங் லிஸ்ட் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நான் யூஸ்வலாக செலக்ட் பண்ணுற சாங்ஸ் அது இல்லை.
ஓகே.
அவங்களுக்காக நான் நிறைய பாட்டு பாடினேன். நான் யூஸ்வலி ஒரு ஏழு பாட்டு பத்து பாட்டு தான் பாடுவேன் நான் என்னோட கச்சேரியில். பட் அவங்க என்னை ஒரு பதினாறு பாட்டு பாட வச்சுட்டாங்க அன்றைக்கி.
ஆ ஆ
நான் அவ்வளோலாம் பாடினது கிடையாதுன்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் பாடலான்னு சொன்னாங்க. ரொம்ப என்கரேஜிங்காக தான் பண்ணுவாங்க. நாங்களும் அவங்கள ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருப்போம். இவ்வளோ சீக்கிரம் அவங்க இந்த மாதிரி விட்டுட்டு போவாங்கன்னு தெரியல.
ஓகே மேடம், இப்போ போவாங்க. எஸ், ராஜா சாரோட ஃபேமிலிக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மேடம் இந்த நேரத்தில்?
ஒரு பியூட்டிஃபுல் டாட்டர், அருமையான அருமையாக வளர்ந்த பொண்ணு, எல்லார் கண்ணுக்கும் ஆப்பிள் ஆஃப் the ஐ அவங்க வீட்டில். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு லாஸ் தான் இருக்கும். காட் தான் அவங்களுக்கு, இறைவன் தான் அவருக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் இந்த விஷயத்தை தாங்கிக்கிறதுக்கும் அந்த பிரிவை மறக்கிறதுக்கும்.
எஸ் மேடம், எல்லாரும் எல்லாருமே கடவுளை ப்ரே பண்ணலாம் மேடம், அவங்க ஆன்மா சாந்தி அடைய.
ஏன் இன்ஷால்லா அவங்க ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க பழகுன எல்லாருமே சொல்லுங்க, அவங்க ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அவங்க யார்கிட்ட அவங்க செலக்டிவாக தான் பழகுவாங்க. ஆனால் பழகுறவங்க எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
நல்ல சோல் மேடம், நம்மளை விட்டு போயிருக்காங்க.
Yeah, very good soul, very good soul, நிஜமாவே பியூட்டிஃபுல் சோல்.
இன்ஷால்லா இன்ஷால்லா மேம், ரொம்ப நன்றி மேடம்.
மறைந்த பவதாரிணி அவர்கள் மாதிரியே ரைஹானா அவர்களும் மியூசிக் கம்போசர் மட்டும் இல்லை, ஒரு சிங்கரும் கூட. இவங்க அவங்கள பற்றி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள் தெளிவாக கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். மறைந்த பவதாரிணி அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.